என்னக்கா அது? வாழைப்பழம். எங்க இருந்து ஆஞ்சிட்டு நீங்க?
நாங்கள் காட்டு கொக்காயில் காட்டு.
சுகாய் காட்டுக்குள்ள. காலையில எத்தனை பேக் கொண்டு வந்தீங்க? எத்தனை பேக் முடிஞ்சுது? ஆன பிரச்சனை இல்லையா அப்ப உங்களுக்கு?
வெறும் மழை காலத்தில் வந்து இந்த ரோட்டு வழியாக நிற்கும்.
ஆ. மேல வந்து பெண்கள் வந்துட்டு இப்படி வீதியோரம் வந்து வியாபாரங்கள் வந்து செய்து கொள்ளணும்னு சொன்னால் நிறைய கஷ்டங்களை முகம் கொடுத்து கொண்டு தான் இருக்காங்க.
இப்போ இதை தாண்டி இந்த சீசன் முடிஞ்சா என்ன செய்வீங்களா? இப்போ
பிறகு பிறகு வைக்கிறோம் நாங்கள்.
பிறகும் வாழைப்பழம் தான் உங்களோட வாழ்வாரமாக வந்துருக்கு.
ம் ம்
யாரா ஃபேமிலி
நாங்கள் ரெண்டு பேர், நானும் வேறு.
அவர் வெவ்வேறு தொழில்களுக்கு போகிறவர்.
ம் வீட்டில்
அப்புறம் வேறு என்ன பிரச்சனை?
அவருக்கு வருத்தம் வந்து
இப்போ கணவருக்கு வந்து அப்போ அந்த கிட்னி பிரச்சனைன்னு சொல்லி இப்போ கண்டுபிடிச்சவங்க
ஒரு இப்போ ஒரு 2 வருஷம் வரும்.
2 வருஷம் இருக்கு.
பிள்ளை
பிள்ளைகள்.
இப்போ நிறைய பேர் வந்து இந்த ரோட்ல வந்து இப்படி வியாபாரம் பண்ணி நிற்கிறவங்கள்ட்ட வந்து கதைக்கிறத பார்த்துருக்கேன். நாங்கள் வந்து கதைச்சிட்டு வந்து எதுவும் ஹெல்ப் பண்ணிட்டு போவாங்க. அப்படியே உங்களுக்கு ஒருத்தரும் செஞ்சே இல்லை இது வரைக்கும். ஒரு உதவியும் ஒன்றாலையும் கிடைச்சது இல்லையோ.
வணக்கம், இது தமிழ் தரணில் Rj Tamizha. நான் உங்க RJ Prakalathan. And Okay, இன்னைக்கு வந்து நாங்கள் போக போகிறது கிடையாது.
KJ Diva.
வந்து போயிட்டு வந்துட்டோம். நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது கொக்காவில் பகுதியில் நாங்கள் கிளிநொச்சியில் ஒரு வேற ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். பட் வந்துட்டு கொக்காவில் பகுதியில் வந்துட்டு எதிர்ச்சியாக வந்து நாங்கள் பார்த்து தானே வந்து அந்த அக்கா என்ன
ஆமாம், நிறைய வீடியோக்களை நாங்களே வந்து நிறைய வீடியோ எடுத்திருப்போம். அதாவது அந்த கொல்லி விற்கிற ஐயாவிலேருந்து இதே மாதிரி அந்த ஏதாவது பழங்கள் வைத்திருக்கிற பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அந்த கொக்காவில் பகுதியில் வந்து இன்னும் அந்த தேன் விற்கிறதுலேருந்து எல்லாமே அந்த இதில் அந்த இடத்துல வந்து செய்கிறவங்க.
ம் அக்கா வந்து உதவி செய்திருந்தாங்க.
அந்த இதெல்லாம் நம்ம அந்த தேன் விற்கிற அக்காவுக்கு கூட
இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு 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 அளவான ஒரு சாப்பாட்டுக்கான ஒரு உதவி தான் பண்ணிட்டு வந்திருந்தேன் நாங்கள். என்னென்னு சொன்னால் அவங்கள பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் விசாரிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்து டிரெக்டாக அவங்களோட வீட்டெல்லாம் போக வேண்டியது இருக்குது.
அது எப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ அது அந்த இடத்துல வந்து இப்போ உண்மையிலே இன்றைக்கு எவ்வளோ இதெல்லாம் தாண்டி ஆகிறதுக்காக வந்திருப்பாங்க.
ம்
நம்ம இப்படி ஒரு அமௌண்ட் கொடுக்கக்குள்ள வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அதாவது கடவுளால் கிடைக்க பெற்ற ஒரு கிஃப்ட் மாதிரி அவங்க நினைச்சு கொள்வாங்க.
ம் ம்
அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க தானே. அதே மாதிரி வந்து நம்மளுக்கும் சில சில அதிர்ஷ்டங்கள் அடிக்கக்குள்ள வந்து நம்ம சந்தோஷப்படுவோம்.
ம்
அண்ட் வந்து அது உண்மையிலே நிறைய தேவைகளுக்கு வந்து பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் தான் நாங்கள் அந்த அக்கா கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன அமௌண்ட் கொடுத்து வந்தாங்க.
ம் ம் ம்
பர்சனலாக கண்டிப்பாக நாங்கள் அவங்களோட வீட்டை வருவாங்க பார்த்துட்டு வந்து நாங்கள் உதவி செய்வோம்னு சொல்லியிருந்தோம்.
ம்
அண்ட் வந்து நாங்கள் சொல்கிறத தாண்டி வந்து நீங்கள் அந்த காணொலியிலேயே பார்க்கலாம். என்ன
பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து ஃபுல் வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம யூடியூப் சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க என்னக்கா அது? வாழைப்பழம். ரைட். எவ்வளோ ரூபாய்க்கு?
200 ரூபா.
எங்க இருந்து 5 ரூபா நீங்க?
என்னோட காட்டு கொக்காயில் காட்டு
சுகாய் காட்டுக்குள்ள.
கடுவாம 200. இப்போ எவ்வளோ நிரண்டு இருக்கும் ஒரு சுண்டு?
ஒரு சுண்டு ஒரு சுண்டு 200 ரூபா.
நீங்களும் வாங்கிட்டு வாரீங்களா இல்லை வந்து உங்களுக்கு வர மாதிரி தாரவங்களா?
நாங்களா போய் வாங்கிட்டு
ஆ, இந்த காட்டுக்குள்ளேயோ
ம்
எவ்வளோ நேரம் கொடுத்து இந்த வியாபாரம் பண்ணுறீங்க?
பழமையாக செய்வோம்.
ஒரு மாதிரி ரெண்டு வியாபாரம் பண்ணுறீங்க. இப்போ எவ்வளோ யாரும் போய்க்கின்றீங்க?
இன்றைக்கு ஒரு 2000 ரூபாய்க்கு
2000.
காலையில எத்தனை பேக் கொண்டு வந்தீங்க? எத்தனை பேக் முடிஞ்சுது?
கொண்டு வந்தேன்.
எத்தனை?
20 பேக் மிச்சம் கிடக்கு.
ஆ,
அதில் 6, 8, 9 பேருக்கு 9 பேர் கிட்ட கிடக்கு.
இப்போ இது முடிச்சா வீட்டை போகிறது தானே?
ம்
யாரா ஃபேமிலி இது?
நாங்கள் 2 பேர், நானும் வேறு
ஆ, பிள்ளை
பிள்ளைகள்
இல்லை இல்லை. எவ்வளோ வாரம் கல்யாணம்?
20 வருஷம்.
20 வருஷமா தானே தான் இருக்கு. உங்கள் அம்மா அப்பா
அவையில இந்தியாவில்
இல்லையா?
அப்போ நீங்கள் வேற தொழில் செய்யறல இதுதான்.
இங்கே இதான் தொழில்.
பார்த்தவங்க இந்த ரோட்ல வந்து
ம்.
வரைக்கு வந்து நிறைய பேர் மறைச்சவங்க. இப்போ நிறைய ஆம்பளை வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அப்பா அவங்க வந்து வைக்கிறவங்க வந்து
இதுல அநேக
இப்போ இதை தாண்டி இப்போ இந்த சீசன் முடிஞ்சா என்ன செய்வீங்களா?
பிறகு பிறகு வைக்கிறோம் நாங்கள்.
இப்போ யார் இப்போ கணவர் என்ன வேலை செய்கிறார்?
2 பேரும் காட்டுக்கு போவோம். 2 பேரும் பிறகு வச்சு வைப்போம்.
எங்க கணவர்
இவர் இப்போ இங்கே போயிட்டார் கடப்பை போய்.
அவர் வேறு தொழில்களுக்கு போகிறவர்.
ம் வீட்டில்
வேறு என்ன பிரச்சனை?
அவருக்கு வருத்தம் என்ன
என்ன
கிட்னி ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போகிறதா?
போகுது.
இப்போ நிறைய பேர் வந்து இந்த ரோட்ல வந்து இப்படி வியாபாரம் பண்ணி நிற்கிறவங்கள்ட்ட வந்து கதைக்கிறத பார்த்துருக்கேன். நாங்கள் வந்து கதைச்சிட்டு வந்து எதுவும் ஹெல்ப் பண்ணிட்டு போவாங்க. அப்படியே உங்களுக்கு ஒருத்தரும் செஞ்சே இல்லை இது வரைக்கும். ஒரு உதவியும் ஒன்றாலையும் கிடைச்சது இல்லையோ? சரி, இப்போ நேற்று எவ்வளோ வியாபாரம் பண்ணீங்க?
நேற்று போக இல்லை,
போயில்லைன்னா இங்கே வர இல்லையா?
பழத்துக்கு போக இல்லை.
நான் பழத்துக்கு போகவே இல்லை. அப்போ போகலைன்னா அப்புறம் எப்படி அவங்க யாரும்
சாப்பாடு
முந்த நாள் செய்த காசு போக
ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒரு லாபம்?
3000 பழத்தை பொறுத்து தான்.
மழையெல்லாம் பெஞ்சா ஒரு தடவை விற்கலாமா?
இந்த மழை பெஞ்சா விற்கல, பழத்துக்கு போவோம்.
இப்போ இது வந்து எவ்வளோ கேட்பாங்க? இப்போ 200 ரூபா சொன்னீங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டு 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிடுவாங்க.
வேண்டுவாங்க.
ஓகே, என்ன சொன்னால் வந்து நாங்கள் யூடியூப் சேனல் இது செய்கிறோம். நாங்கள் இப்போ அதன் மூலம் தான் பரி ஹோட்டலில் இருக்கிறவங்க, வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கான ஹெல்ப் வந்து பண்ணுறது. இப்போ இதில் நாங்கள் ஏற்கனவே முன்னால் ஒரு அக்கா வந்து தேன்பித்தூர் அக்காவை பார்த்து நாங்கள் உதவி செய்திருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ உங்களே வந்து பார்த்தது. அதான் இப்போ யாராச்சும் அப்படியான உதவிகள் செய்யலைன்னு சொன்னால் உங்களுடைய நிலைமைகளை பார்த்து உங்களோட வாழ்வாதாரங்களுக்கான ஒரு உதவி வந்து பண்ணிருக்கோம். ஓகே, என்னென்னு சொன்னால் பேசிகிட்டு இருந்த போய் வந்து சடன் வந்து மழை பெஞ்சு இடையில வந்து நாங்கள் நிற்க வேண்டிய ஆயிட்டுது. இப்போ இந்த டைம்லாம் கூட மழை பெய்தா வந்து வீட்டை போயிடுவீங்களா?
ம், போயிடுவோம்.
வீட்டை போயிடுவீங்க.
ம்.
அப்போ தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு மழை பெய்தா உங்களோட சாப்பாட்டுக்கு அதுக்கு இதுக்கு செலவு?
விறகு கொத்தி வைப்போம் ரோட்டில்.
மழை டைமில் யாரும் போகுமா?
ம். மழை விட்டா லீவெல்லாம் ஒரு கடை பண்ணி.
அது சரி. அப்போ ஏதாச்சும் ஒன்றா வந்து செய்து சாப்பாடு இது நிறைவு கொடுப்போம். ஓகே, அப்போ வந்து நீங்கள் திருமணமாக்கி எங்கெங்கெல்லாம் இது வரைக்கும் இருந்திருக்கீங்க?
இந்த வன்னி புல்லாக இருந்தாச்சு. இது
வண்டி ஃபுல்லாண்டா எங்கெங்கெல்லாம் இருந்திருக்கீங்க?
குடியார்கட்டு, மூங்கிலாறு, விஸ்வமடு வீட்டில் வந்து கடைசியாக இங்கே தான் காணி தந்து வீடு கட்டியிருக்கிறோம்.
ம். ஆ, எல்லா இடம். ஆ, நிரந்தரமான குடியிருப்பு.
ம்.
இப்போ இங்கே இந்த வீட்டு திட்டம் இது கிடைச்சி தெரிஞ்ச எவ்வளோ காலம்?
இப்போ இந்த வீடு வந்து 5 வருஷம்.
5 வருஷம்.
5 வருஷம்.
5 வருஷம் வந்து இங்கே தான் இருக்கிறீங்க. இப்போ கணவருக்கு வந்து அப்போ நான் இந்த கிட்னி பிரச்சனைன்னு சொல்லி இப்போ கண்டுபிடிச்சவங்க
அது இப்போ ஒரு 2 வருஷம் வரும்.
2 வருஷம் இருக்கு. இப்போ அதுக்கு முதல்ல வந்துட்டு என்னென்ன தொழில் செய்து?
அவர் மேசன் வேலை செய்கிறது.
ஆஹா.
மேசன் வேலை
அப்போ இந்த இதுக்கு பிறகு வந்து போகிற இல்லை பிள்ளைகள் இல்லைன்னு சொல்லி நீங்கள் எடுத்து வளர்க்குறது அப்படி எதுக்கும் முயற்சி ஒன்றும் செய்யலையா?
செய்த நாங்கள் அப்படி சரி வரையில.
சரி. இப்போ இந்த ஒரு தொழிலை வந்து செய்யணும் தாண்டி வேறு தொழில் செய்யறதுக்கு நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல?
அப்படி செய்யறதுக்கு முதல் இல்லை.
அப்படி என்ன செய்கிற பிளான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க?
இதுக்குள்ள என்னண்டா கடை போட்டு பெருசா வியாபாரம் போகாது.
ஏன்டா இதெல்லாம் வீடே இல்லை, அங்கே ஒரு வீடுண்டா அங்கே ஒரு வீடு அப்படிதான்
மற்றது ஆடுகள் வேண்டி அப்படின்னா வளர்க்கலாம். நல்ல வளர்க்கலாம்.
ஆடுகளை வண்டி வளர்க்கலாம்.
ஆடு மாடு வச்சிருக்கலாம்.
அப்போ இந்தியாவில் இந்த காட்டுக்குள்ளே வந்துட்டு களவு அப்படி இப்படி பிரச்சனைலாம் இல்லை, ஆடு அப்படிலாம் உண்டு இல்லை, ஆடுலாம் வளர்க்கலாம்.
அப்படி இல்லை இருக்கு.
யானை பிரச்சனை இல்லையா அப்போ உங்களுக்கு?
யானை வாரது, ஆனா இப்ப வாரையில. இப்ப குடியேற்றம் கொஞ்சம் ஏறிட்டு தானே, அதால இப்ப வாரையில.
ஆ, எந்த ஆ வேற இல்லை.
வெறும் மழை காலத்துல வந்து இந்த ரோட்டு வழியா நிற்கும், வேற ஒன்றும் செய்யாது.
ஆ, அப்போ நீங்கள் இப்போ பழங்கள் இதில் காட்டுக்குள்ளே ஆகி போகிற டைம்
இது வரைக்கும் ஒன்றையும் காணையில.
அப்படி காண இல்லை. இப்போ எவ்வளோ தூரத்துக்குலாம் பழம் ஆகி போவீங்க? எப்படி எத்தனை மணிக்கு போவீங்க?
ஒரு 8 மணிக்கு போவோம்.
ம்.
ஒரு 9:30 10 மணிக்குள்ள வந்துடுவோம்.
எப்படி ஆயிரும் நீங்கள் அதெல்லாம்?
மரத்துல சின்ன மரம் தானே, கப்பா முறிச்சு ஆய்வோம்.
ஆ, கேப்பா முடிச்சாயிருது. இப்போ இப்போ எந்த அளவுக்கு ஆஞ்சிட்டு வருவீங்க ஒரு நாள்
ஒரு 2000 ரூபாய் பழம் கொண்டு வருவோம். 2000 பழத்தை பொறுத்து கொண்டு வருவோம்.
கொண்டு வருவீங்க? 2 6 நீங்களும் கணவரும் போகிறதா?
2 பேர் தான்.
ஒரு ஒவ்வொரு நாளும் போவீங்களா இல்லை சொன்னால் ஒன்று விட்டு ஒரு நாள் அப்படி?
சில நேரம் தொடர்ச்சியாக போவோம், சில நேரம் போகிற சந்தர்ப்பத்தை பார்த்து போவோம்.
ம்.
மழையண்டா போவோம் மேலா தானே.
போகலாம். ரைட். இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ வருவாய் வரும்னு சொன்னீங்க?
2000 ரூபாய்க்கும் கொடுப்போம், 3000 ரூபாய்க்கும் கொடுப்போம்.
கொடுப்போம். இப்போ வியாபாரமே செய்யாமலும் இருந்திருக்கா அப்படின்னு சொன்னா குறைஞ்சது எவ்வளவு?
இருந்திருக்குது.
இப்போ குறைஞ்சது, அதாவது நீங்க வியாபாரம் செய்து கடைசி ஒரு 100 ரூபா 200 ரூபா சொன்னா விற்கவே இல்லை அப்படியான நாட்கள் வந்துட்டு இருக்குதா?
இல்லை இல்லை போயிடும்.
போயிடும். எல்லாமே தெரியும் ஆல்மோஸ்ட் தெரியும்.
ம்.
அப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு சாப்பாடு செலவு எவ்வளோ போகும்?
சாப்பாடு சில சொன்னால் சாதாரண நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு சொன்னால் இந்த இப்போதைய காலத்தில் ஒரு 5000 6000 வேணும்.
வேணும்.
சும்மா இந்த மீன் கறி கத்திரிக்காய் அப்படி எது சமைக்கிறேன்னு சொன்னால் 2000 2500 காசு காணும்.
ரெண்டு பேருக்கு வந்து
ரெண்டு பேருக்குனால அதே விலை தானே.
அதே இவ்வளோதான். Right, okay. அப்போ இது வரைக்கும் நீங்கள் ஏதாச்சும் மிகிதம் பிடிச்சிருக்கீங்களா? நீங்கள் ஏதாச்சும் தொழில் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி?
சரி, தொழில் செய்யணும் என்று விருப்பம்.
ம்.
செய்யறதுக்குரிய முதல் இல்லை அப்படியால் சரி இப்படியே
இல்லை வேறு யாருக்கிட்டாச்சும் உதவிகள் இப்போ அரசாங்கத்துக்கிட்டயோ யார்கிட்டாச்சும் உதவிகள் வந்து கேட்டு பார்க்கலையா சுயதொழிலுக்கு?
ஜிஎஸ் ஆஃபீஸாலே இது உதவி இருந்தால் தருவீனம், ஏஜி ஆஃபீஸாலே அப்படி தான் தருவீனம்.
ஆஹா. ம் ம். அப்படி ஏதாச்சும் உதவிகள் என்ன கிடைச்சிருக்குது உங்களுக்கு?
இந்த சமுத்தி கொடுப்பனவுகள் அதுகள் அப்படி கிடைக்கிறது.
ம். அப்போ சுயதொழிலுக்குன்னு சொல்லி அப்படி ஒன்றும் தெரியல.
அப்படி ஒன்றும் தெரியல.
உங்களோட கணவர் வந்து அப்போ இந்த வீட்டோட நம்ம தொழில் ஏதாச்சும் செய்யணும்னு சொல்லி ஏதாச்சும் சொல்லியிருக்காரா உங்கள்கிட்ட? என்ன சொல்லுவார்?
சொல்லியிருக்கார், கொஞ்சம் ஆடு வாங்கி வளர்க்கணும் நானும் ஓ மட்டும் சொல்லியிருக்கேன்.
என்ன சொல்லுவார்? ம். ஆஹா.
சரி, சந்தர்ப்பம் வந்தால் வளர்ப்போம்.
அழகான சொல்லியிருக்கீங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் துணையாக தான் வந்திருக்கிறீங்க. இப்போ அண்ணா வந்துட்டு எங்கே போனவர்னு சொன்னேன்?
ம். கடைக்கு போயிட்டார், மாங்குளம் போயிட்டேன்.
கடைக்கு போயிட்டார். எவ்வளோ தூரம்? இங்கே பக்கத்தில் மாங்குளம் போயிட்டார். ஆஹா. என்னத்துல போயாரு?
பஸ்ல வருவேன்.
பஸ்ஸில் போயாரு. ஓகே. என்னோட சொன்னால் அக்காவோட வீடு போய் பார்க்கலான்னு தான் பார்த்தாங்க. ஆனால் இப்போ மழை டைம்ன்றதால நாங்கள் இங்கேயே வச்சு அவங்கள பற்றிய சில விஷயங்களை கேட்டுட்டு நம்ம போகலாம்னு சொல்லி அடுத்த வாட்டி வாய்ப்புகள் கிடைச்சா அவங்களோட வீட்டையும் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் அவங்களோட வீட்டை வந்து இன்னும் போகல. இப்போ உங்கள்ட்ட இந்த பகுதிக்குள்ள மொத்தம் எத்தனை குடும்பங்கள் இருக்குது?
இதுக்குள்ள ஒரு 30-35 குடும்பம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
30-35 குடும்பங்கள். எல்லா வீட்லையும் ஆட்கள் இருக்கிறாங்களா?
எல்லாம் இருக்குமாக்கா.
எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ இங்கே வந்து என்னென்ன வாழ்வாரங்கள் கூட செய்கிறவங்க?
இதுக்குள்ள மண்ணேத்திரவியல், விறகு, பாலப்பம், எல்லா தொழிலும் செய்வீங்க.
ம் ம். அப்படித்தான் எல்லாம் செய்யுது. ஓகே. என்ன சொன்னால் நாங்கள் இந்த வழியில் கூட நோட் பண்ணுறது வந்து விறகு விற்கிறதும், அடுத்தது பாலப்பழம் விற்கிறது, இல்லைன்னு சொன்னால் தேன் இதுகளை வந்து விற்கிறது.
ம். ம்.
தேன் இதுகளை விற்கிறேன்னு சொன்னால் அந்த தேனெல்லாம் எங்கே எடுக்கிறவங்க?
அது தெரியாதண்ணா.
அது தெரியாது. பாலப்பழம் இதில் செஞ்சீங்க.
ம்.
அப்போ விறகும் பாலப்பழம் தான் உங்களோட வாழ்வாரமாக வந்துருக்கு.
ம். ம்.
இந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த வியாபாரம் செய்யும் போது உங்களுக்கு நெருக்கடிகள் சிக்கல்கள் அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை?
ம். இல்லை, ஒரு இல்லை.
ஒன்றுமே இல்லை. யாராச்சும் ஏதாச்சும் பேசுறது அப்படின்னு சொல்லி யார் சொன்னால் உண்மையில வந்து பெண்கள் வந்துட்டு இப்படி வீதியோரம் வந்து வியாபாரங்கள் வந்து செய்து கொள்ளணும்னு சொன்னால் நிறைய கஷ்டங்களை முகம் கொடுத்து கொண்டு தான் இருக்காங்க.
ம். இல்லை இல்லை. ம்.
இப்போ தேன் எல்லாம் விற்கும் போது நாங்கள் நேரத்தில் பேசுனது
அப்படி எங்கேயும் தனிப்பட எங்கேயும் காடோலி நின்றா அப்படி கேட்பேன் நினைக்கிறேன். இந்த ரோட்டில் அந்த வாகனங்கள் புழக்கம் தானே, அப்போ அப்படி இருக்குல்ல, இது வரைக்கும் இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன சொன்னால் நாங்கள் கொக்காயில் காட்டோரம் அந்த தேன் பிக்கிற அக்காவிட்ட வந்து கேட்கும்போது சொன்னாங்க, நிறைய பேர் வந்து நிறைய விதமாக பேசுவாங்க.
ம்.
தேன் போத்தெல்லாம் வந்து வச்சுட்டு அவங்க வித்துட்டு இருக்கும்போது வண்டியில் வந்துட்டு காலெல்லாம் வந்து அடிச்சுட்டு எல்லாம் போவாங்களாம், வண்டியால் அடிச்சுட்டு எல்லாம் போவாங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்போ நிறைய ஒரு சவால்களை முகம் கொடுத்து கொண்டு தான் வீதியோரம் அந்த வியாபாரங்களை செய்து கொள்றவங்க. அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ விறகு விற்கிறதுன்னு சொன்னால் அதை என்ன செய்வீங்க, எப்படி செய்வீங்க?
அந்த தடியில் 1000 ரூபா தடியும் காணையில் அந்த தடியில் அப்படியே ஃபுல்லாக 1000 ரூபா வருது.
ம். 1000. அப்போ வந்து என்று சொன்னால் எந்த கணக்குக்கு அது என்று சொல்ல உங்களுக்கு கணக்கு
ஒரு ஒரு தூக்கம் இல்லைன்னா ஒரு 65 சிராய் வரும். ஒரு 65 70 சிராய் வரும்.
அப்படி வரும். அப்போ அதெல்லாம் கொத்தி தாரது
நானும் கொத்துவேன், அவரும் கொத்துவார்.
ரெண்டு பேரும் மாதிரி கொத்துறது. Right, okay. அப்போ உங்களுக்கு சொல்லி பேங்க்ல ஏதாச்சும் சேமிப்புகள் இது வரைக்கும் நீங்கள் சேமிக்கல?
இல்லை.
இல்லை. ம். ரைட், ஓகேக்கா. அப்போ எங்களால் முடிஞ்சது ஏதாச்சும் உங்களோட வாழ்வாரங்களுக்கு செஞ்சு தரக்கூடியது.
ம்
ஆனால் எடுத்த உடனே வந்து அப்படி செய்து தர இயலாது.
ம்
முதற்கட்டமான ஒரு ஹெல்ப் பண்ணுவோம். அதை நீங்கள் வச்சுக்கொண்டு என்ன பண்ணுறீங்க எது பண்ணுறீங்கன்னு நோட் பண்ணுவோம்.
ம்
ஆனால் அதை தாண்டி உங்களோட நிலவரங்களை நாங்கள் வெளியில் சொல்லும்போது ஏதாச்சும் உதவிகள் உங்களுக்கு அடுத்த கட்டம், அதாவது உங்களோட வாழ்வாரத்துக்காக வேண்டி தான் நீங்கள் கேட்குறீங்க.
ம் ம் ம்
அப்படி வாழ்வாரம் அந்த அந்த ஆடு வளர்க்குற இதுகள் வந்து கிடைச்சா இப்போ இந்த பாலம்பழம் இப்படி விற்க வேண்டிய இல்லையா, அந்த தொழிலே செய்து கொள்ளலாம்.
இல்லை, அதே செய்யலாம்.
ஓகே, அப்படின்னு சொன்னால் அப்படி ஏதாச்சும் கிடைச்சா நாங்கள் அதை வந்து ஒப்படைப்போம்.
ம்
இப்போ ஃபெஸ்ட்டுக்கு வந்து எங்களால் எது முடியுதோ அதை வந்து பண்ணி தருவோமா? ஓகே அக்கா, வந்து இதில் ஒரு தொகை பணம் இருக்குது, அதை வந்து எண்ணி பாருங்க.
31,000.
31,000 வந்திருக்கு. இந்த ஒரு 31,000 எனக்கு கிடைக்கணும்னு நினைச்சிங்களா?
இல்லை,
இப்போ நாங்கள் வந்து கதைக்கும் போது நீங்கள் என்ன நினைச்சீங்க?
ஒன்றுமே நினைக்கல.
ரெண்டும் என்ன நினைக்கல. ஏன்டா வந்து கேட்குறானே சடன்னு சொல்லி அப்படின்னு ஒன்று கேட்க
இல்லை, சில பேர் விசாரிக்கிறவேல் தானே அப்படின்னு நினைச்சேன்.
அப்படி விசாரிச்சுட்டு போவாங்க.
ம்
ரைட், ஓகே. இப்போ நீங்கள் இப்போ உங்களோட வீட்டை வந்து நாங்கள் எல்லா நிலவரங்களையும் வந்து பார்க்கல தானே.
ம்
இப்போதைக்கு வந்து இதை வச்சுக்கொண்டு நீங்கள் இப்போ உங்களோட சாப்பாட்டுக்கு கொண்டு நீங்கள் உழைச்சி கொண்டு தான் இருக்கிறீங்க.
ம்
அப்போ இதை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட வாழ்வாதாரத்துக்கு வந்து டிபாசிட் பண்ணுங்கள். பேங்க்கில் வந்துட்டு இதை வந்து டிபாசிட் பண்ணுங்கள்.
ம்
அண்ட் இதை தாண்டி யாராச்சும் ஏதாச்சும் ஹெல்ப்கள் பண்ணாங்கன்னு சொன்னால் உங்களோட வீடு தேடி வந்து நாங்கள் உங்களோட நிலவரங்களை வந்து எடுத்துரைச்சி அதுக்கப்புறம் வந்து வாழ்வாதாரங்கள் வந்துட்டு பார்க்கலாம், என்ன விளக்கம் இது விளக்கம் அப்படி சொல்லி.
ம் ம்
ஸோ இந்த ஒரு ஹெல்ப்பை வந்து பண்ணது வந்து உங்களுக்கு வெளிநாட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்களும் ஜெர்மனியில் இருக்கிற புஷ்பராச அண்ணாவோட மகள் வந்து சாதனா அவங்களோட 9வது பிறந்த நாளுக்காக வேண்டி யாருக்காச்சும் வாழ்வாரத்துக்கோ சரி எதுக்கோ சரி வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க அனுப்பியிருந்த இந்த ஒரு தொகை பணம் தான் வந்து அவங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் thank பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னால் சொல்லலாம்.
ம். நன்றி, இந்த காசை தந்து உதவுனதுக்கு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சார். ஓகே, நாங்கள் வந்து எங்களோட சார்பில் வந்து நன்றிகளையும் அதே மாதிரி பிறந்த நாளை கொண்டாடுற அந்த பிள்ளைக்கு வந்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறோம். ஆனால் வந்து நாங்கள் இன்னொரு இடத்துக்கு வந்து கொண்டு வந்த நாங்கள். ஸோ அப்படி போகும்போது தான் வந்து அக்கா வந்து எதிர்ச்சியாக வந்து மீட் பண்ணது. ஓகே, அப்போ இடத்துல வந்து இந்த ஒரு வியாபாரம் செய்கிறாங்கன்னு சொன்னால் எப்படி சொல்கிறோம், எல்லாருமே வந்து வசதிகள் வச்சுக்கொண்டு இந்த ஒரு தொழில் பண்ண போகிறதுக்கு வந்து கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சனைகளால் தான் இந்த ஒரு தொழில் பண்ணுவாங்க அப்படி சொல்லி தெரியும். ஸோ அப்படி இருக்கையில ஒரு சில விஷயங்களை விசாரிச்சுட்டு நாங்கள் இந்த ஒரு தொகை பணத்தை கொடுத்துருக்கோம். அண்ட் அது தாண்டி உங்களுக்கு ஏதாச்சும் வாழ்வாதார உதவிகள் வந்து பண்ணி கொடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வந்து நாங்கள் போக போகிறது வந்துட்டு கிளிநொச்சியில் வந்துட்டு ஒருத்தங்களுக்கான முன்னாலே வந்து உதவி பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு இப்போதைக்கு வந்து ஒரு உதவி கிடைச்சிருக்குது. ஸோ அதை வந்து ஒப்படைக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து போகிறோம். ஓகேக்கா, நாங்கள் மறுபடியும் வந்து சந்திக்கிறோம். சரிங்களா?
ஓகே.
சரிங்க. இப்போ வந்து அண்ணாவோட நிலைமை எப்படி இருக்கு?
உடல் கொஞ்சம் மோசமான நிலைமையில இருக்கு.
இடையில வந்து ஹாஸ்பிட்டல் ஏதோ போனதா வந்து சொன்னாங்க. என்ன நடந்தது?
அது மூக்க பேர் போட்டு விட்டுருக்கு. மூக்கால சாப்பாடு, தண்ணி சாப்பாடு.
இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க?
இப்போ நிமோனியா வாங்கிட்டேன். சளி கூடி கிருமி பிடிச்சது நுரையீரலில்.
ம்
இது நிமோனியா வாக்கிட்டு சொல்லி ட்ரீட்மெண்ட் செய்து கொஞ்சம் விட்டவியல்.
ம்
மாதம் மாதம் கிளினிக் போட்டு பிரச்சனை.
Right, okay. என்னென்னு சொன்னால் வந்து நாங்கள் இப்போ வர்றதுக்கான காரணம் நாங்கள் சொல்லியிருந்தோம் வீடியோக்கு அப்புறமா வந்து யாராச்சும் ஏதாச்சும் பண்ணாங்கன்னு சொன்னால் அதை கொண்டு வந்து ஒப்படைப்போம் அப்படின்னு சொல்லி.
ஆ
ஸோ அதே மாதிரி வந்து ஒருத்தங்க வந்து உங்களுக்கான உதவி பண்ணியிருக்கிறாங்க.
ம்
இதை வந்து எண்ணி பாருங்கள், அவங்க தந்து விட்ட பணம்
22.
22,000 வந்து தந்து விட்டாங்க.
ம்
யார் அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் வந்துட்டு கனடாவில் இருக்கிற ஒரு ஃபேமிலி தான். அவங்களோட பேர் வந்து சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
அவங்க தான் வந்து இந்த ஒரு 22,000 வந்து தந்தவங்க. ஸோ வந்து நீங்கள் ஏதாச்சும் சொல்ல போகிறதா இருந்தால் வந்து அவங்கக்கிட்ட சொல்லலாம்.
ம். இந்த உதவியை செய்த குடும்பத்துக்கு நன்றி சொல்கிறேன். சரியான மாக்கள் கூட வேண்டி கொடுக்க இல்லாத நிலைமையில இருக்கிறேன். இன்றைக்கு ஃபுல்லாக ஒரே யோசனை எனக்கு, என்ன செய்ய போகிறேன்னு. மாக்கள் சத்தமாக கொஞ்சம் வாங்கி கொடுக்கணுமென்று தந்து உதவி செய்ததுக்கு நன்றி.
இப்போ சாப்பாடு அப்போ என்ன போகுது ஆளுக்கு?
சாப்பாடு டீ அதெல்லாம் சூப் வச்சு மூக்கு வேறு.
அதில் தான் போகுது. ஓகே, உண்மையில் வந்து கனடாவில் இருக்கிற அந்த ஒரு ஃபேமிலிக்கு வந்து நாங்களும் வந்து நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அவங்களோட பேர் வந்து அவங்க சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வந்து நாங்கள் கடைசி நம்பர் வந்து சொல்லிக்கொள்கிறோம். என்ன சொன்னால் அவங்களோட பணத்தை வந்து கொடுத்தாச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி 1794 இது அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கம்.
ம்
ஸோ வந்து அவங்களுக்கு வந்து நாங்கள் மீண்டும் வந்து நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம்.
ம்.
அண்ட் வந்து நாங்கள் இன்றைக்கி காண்பிச்சிருந்தா இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.